ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. அலங்காரமான பந்தல் ஒன்று அமைக்கிற முறை, அதில் இருக்க வேண்டிய பீடம், பீடத்தோட நிறம், அதில் வரைய வேண்டிய இறைவன் உருவம், ஒவ்வொரு திசைகள்லையும் எழுத வேண்டிய அக்ஷரம், இப்படி விதிப்படி மண்டலத்தை எப்படி செய்யணும்னு சிவபெருமான் எடுத்து சொன்னார். இதெல்லாம் குருமுகமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இப்படி மண்டலம் எழுதி சூரியனை பூஜை செய்கிறவங்க பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிற தகுதி உடையவங்க ஆறாங்க. இந்த மண்டலத்தில் எந்த திசையை பார்த்து உட்காரணும், ஜெபிக்க வேண்டிய மந்திரம், காண்பிக்க வேண்டிய முத்திரைகள், ஆவாகனம் செய்ய வேண்டிய தெய்வங்கள், அர்ச்சனை செய்ய வேண்டிய முறை, பிராணாயாமம், இடகலை பிங்கலை மூலமாக சுவாசத்தை உள்வாங்கிறதும் வெளியேற்றுற முறையும், ஆகார உகார மகார நாத பிந்து மந்திரங்கள், அதை சொல்ல வேண்டிய முறை, நியாசம் செய்ய வேண்டிய முறை, இது எல்லாத்தையும் சிவபெருமான் தேவிக்கு விளக்கமாக எடுத்து சொன்னார். மந்திரம் சொல்லி பிரணவபூர்வமாக பூஜை திரவியங்களையும் தன்னையும் மண்டலத்தையும் புரோக்ஷணம் செய்யும் முறை, குருவை, விநாயகரை, ஸ்கந்தமூர்த்தியை, நந்தி தேவரை, நந்தி தேவர் மனைவி சுயசைய விதிப்படி ஆவாகனம் செஞ்சு பூஜை நிவேதனம் படைக்கிற முறையையும் எடுத்து சொன்னார். அப்போ மூலாதாரத்திலிருந்து 12 சக்கரங்களையும் பிளந்து பிரம்மாந்திரம் வர உண்டாகிற நாதத்தை ஓங்காரமா தியானிக்கணும். சுத்த ஸ்படிகம் மாதிரி தூய்மையானவராகவும் ஆனந்த வடிவினராகவும் நித்தியமானவராகவும் அக்ஷர ரூபியாகவும் சர்வ லோகங்களுக்கும் காரணமானவராகவும் சர்வ லோகமயமாகவும் அணுவுக்கு அணுவாகவும் பக்தர்களுக்கு எளியவராகவும் ஈஸ்வரராகவும் பிரம்ம இந்திர விஷ்ணு ருத்ராதியருக்கு அரியவராகவும் வேத வேதாந்தமாகவும் வித்வான்களோட வாக்குக்கு எட்டாதவராகவும் சம்சார ரோகிகளுக்கு மருந்தாகவும் இருக்க தன்னை ஆவாகனம் செஞ்சு மானசீகமாக கும்பிடணும்னு சதாசிவரை சுத்த ஸ்படிக மேனி உள்ளவரா குளிர்ந்த பார்வையோடையும் படர்ந்த ஜடாமுடியோடையும் புன்னகையும் செந்தாமரை மாதிரி கை கால் இதழ்களும் 5 முகமும் 10 கைகளோடையும் தியானிக்கணும்னு சொன்னார். சதாசிவமூர்த்தி 5 திருமுகங்களோட இருக்கிறவர். கிழக்கு முகம் தாமரை மாதிரியும் 3 கண்களோடையும் சந்திரனோட முடியில தரிச்சபடியும் இருக்கும். தெற்கு முகம் கருமேக நிறத்திலையும் கோரை பற்களோட கோர பார்வையோடையும் துடிக்கிற உதட்டோடையும் பாவிக்கணும். வடக்கு முகம் பவள நிறத்திலையும் நெத்தியில கருத்த முடி தொங்க 3 கண்களோடையும் முடியில பிறையோடையும் பாவிக்கணும்.
மேற்கு முகத்துல சந்திரகாந்தியும் புன்னகையும் 3 கண்களும் இருக்கிறதா பாவிக்கணும். ஸ்படிக காந்தியும் பிறைநிலா சூடின ஜடாமுடியும் மலர்ந்த முக்கண்கள் உள்ளதாகவும் அஞ்சாவது முகத்தை பாவிக்கணும். இவரை வடப்பக்கம் சூலம், பரசு, வஜ்ரம், கட்கத்தோடையும் இடது பக்கம் பினாகம், நாராசம், மணி, பாசம், அங்குசம் உடையவராகவும் பாவிச்சு ஓம்காரமயமா தியானம் பண்ணணும். தொடர்ந்து சிவபெருமான், தேவி மனோன்மணியான உன்னை ஏன் இடது புறத்துல பிரணவ பூர்வமா ஆவாகனம் செஞ்சு தியானம் செய்யணும். நீலோத்பலம் மாதிரி திருமேனியும் பரந்த கண்களும் முழு நிலா மாதிரி முகமும் வடிவழகு நிறைஞ்ச திருமேனியும் பீதாம்பர ஆடையும் சர்வாபரண அலங்காரத்தோடையும் நெத்தியில திலகத்தோடையும் மனம் வீசுற பூக்கள் சூடின கூந்தலோடையும் எனக்கு சமமான குணங்களும் கொஞ்சம் வெட்கத்தால குனிஞ்ச பார்வையும் வலது கையில தங்க தாமரையோடையும் திவ்யாசனத்துல உட்கார்ந்திருக்கிறதா உன்னையும் என்னையும் புனிதமான மனசோட பாவிச்சு சங்கு நீரால பிரணவ மந்திரத்தை சொல்லி புரோக்ஷிச்சு அபிஷேகம் செய்யணும்னு சொன்னார். தொடர்ந்து சொல்ல வேண்டிய மந்திரங்கள், காண்பிக்க வேண்டிய முத்திரைகள், அர்ச்சனை, தெய்வங்களையும் மண்டலத்தையும் பூஜிக்க வேண்டிய வரிசை, பூஜை செய்ய வேண்டிய முறை, அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம், மற்ற தெய்வங்கள் அவங்க எழுந்தருள வேண்டிய திசை, அவங்கள பூஜை செய்ய வேண்டிய முறை, பூஜை முடிஞ்சதும் சிவபெருமானையும் அம்பிகையும் தியானம் செய்ய வேண்டிய முறை, சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய பிரார்த்தனை, இது எல்லாத்தையும் எடுத்து சொன்னார் சிவபெருமான்.